S R M Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் மூன்றாண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் nine eight four zero six zero nine six seven one.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். மனம் இல்லாமல் பயணங்கள் இருந்தாலும் அதை மாற்றிக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். கௌரவத்திற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும். அதை நினைத்து கொள்வது, இதை நினைத்து கொள்வது, உங்களுக்குள்ளாகவே தூக்கத்தை கெடுத்து கொள்வதெல்லாம் தேவையற்றது. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம் ஏற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை மேஷ ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்பட்டாலும் பிள்ளைகள் விஷயம், குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயம், பெற்றோர் விஷயத்தில் ஒரு குறையும் இல்லாமல் முன்னோக்கி செல்லலாம். வண்டி வாகனத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகள் விஷயத்தில் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பதட்டம் இல்லாமல் முன்னோக்கி செல்லக்கூடிய அற்புத காணப்படும். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. இடைவிடாத காணப்பட்டிருந்த மன அழுத்தம் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்வது, எல்லாவற்றிலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவது, எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறைவது, உத்தியோகத்தில் மேன்மை அடைவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிக்கல்கள் தீர்வது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலமும் உத்தியோகத்தில் ஏற்றமும் தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதும் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியாக நிலைமைகள் படிப்படியாக மாறுவதும் கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு சிம்மத்திற்கு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இன்னும் மூன்று நாட்களுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் பிரச்சனைகளிலிருந்து மீளக்கூடிய அமைப்பு. தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் பதட்டமில்லாமல் இருப்பதே புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்களையும் அனுகூலங்களையும் தைரியத்துடன் முன்னோக்கி செல்வது, வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவது, உள்ளூர் பயணம் வெளியூர் பயணம் கடல் கடந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம், துணை அல்லது துணைவியாருடைய பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படும், யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புத காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கக்கூடிய அற்புதத்தை பெற்றுத்தரும் யோகமும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்குண்டான அமைப்பை பெற்றுத்தரும். எதிரிகள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்திலும் அரசு துறையிலும் அரசியல்வாதிகளும் அதிக கவனமாக இருப்பது அனுகூலத்தை பெறும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் ஏற்படும். விட்டு கொடுத்து போகக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரும். பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனுகூலத்தை பெறுவார்கள். உத்தியோகத்தில் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த குடும்பஸ்தானத்தில் அதிக கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் அதிகமானாலும் அதை விட்டு கொடுத்து போனால் அந்த செலவுகளிலிருந்து காப்பாற்றப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், எதிரிகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது, பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஒரு தடைகள் காணப்படுகிறது. அந்த தடைகள் விரைவிலே முடியக்கூடிய அமைப்பு ஏற்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அமைப்பை பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புத முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு நினைவை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.